Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு மகிழ்ச்சியான செய்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பத்திரிகை செய்தியில் இந்த செய்தி வெளியே இருக்குது. கடந்த 10ஆம் தேதி அதே மாதிரி 11ஆம் தேதி வெளியே இருக்குது. தினமலர், தினத்தந்தி, தினகரன் எல்லா பத்திரிகையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி பரவலாக பரவிட்டு இருக்கு. ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோராய பட்டா வைத்துள்ள அனைவருக்கும் இ-பட்டா வழங்க முதல்வர் உத்தரவு. இது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அமைச்சர் திரு KKSSR Ramachandran அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இதை பற்றின கம்ப்ளீட் டீடைல்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹெட்லைன் பார்க்கலாம். அதாவது தோராய பட்டா வைத்துள்ள அனைவருக்கும் இ-பட்டா வழங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாக அமைச்சர் KKSSR Ramachandran சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். இந்த தோராய பட்டா வைத்துள்ள அனைவருக்கும் இ-பட்டா வழங்க வேண்டும் என அரக்கோணம் MLA A Ravi தெரிவித்த நிலையில் வரும் ஆண்டில் அனைவருக்கும் இ-பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஸோ பார்த்தீங்கன்னா தோராய பட்டா வச்சிருக்கக்கூடிய எல்லாருக்கும், அதே மாதிரி நிபந்தனை பட்டாவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து இந்த இ-பட்டா அப்படிங்கிறது வரப்போகிற ஆண்டுல வந்து கட்டாயம் எல்லாருக்கும் கொடுத்துருவோம் அப்படிங்கிறத அமைச்சர் திரு KKSSR Ramachandran அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை பற்றின மேலும் பல தகவல் வந்து பார்க்கலாம். இது வந்து தினமலர் செய்தி வெளியிட்ட ஒரு செய்தி. அதாவது புறநகர் அல்லது கிராமங்களில் உள்ள குடியிருப்பு பகுதியாக இருக்கும் அரசு நிலங்களையே நத்தம் நிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலங்கள் பொதுமக்களின் குடியிருப்பு தேவைக்காக பிரிட்டிஷ் காலத்திலேயே வகைப்படுத்தி ஒதுக்கப்பட்டிருந்தன. பல்வேறு சூழ்நிலைகள் மற்றும் அடிப்படைகள் ஆகியவற்றின் காரணமாக இங்கு வசித்து வருபவர்களுக்கு தோராய மற்றும் தூய பட்டா அரசால் வழங்கப்படுகிறது. மிகவும் துல்லியமான சரியான பட்டாவை தான் தூய பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, இதில் எந்த விதமான பிழையும் இருக்காது. சரியான நில அளவை எல்லாமே வந்து அதில் இருக்கும். ஆனால் தோராய பட்டா என்பது ஒரு சரியான அளவு கிடையாது. அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நத்தம் அளவை செய்திருக்கும். கூடுதலாக ஏக்கர் கணக்கிலும் நத்தம் புறம்போக்குகளாக அரசாங்கம் அமைத்திருக்கும். இதில் நிலம் இல்லாதவர்களுக்கும் அல்லது அனுபவ முறையில் அங்கு வசித்து வரும் மக்களுக்கும் அந்த இடத்தில் ஒவ்வொருவருக்கும் பட்டாவை அரசாங்கம் ஒதுக்கி தரும். இந்த பட்டாவையே வந்து நம்ம தோராய பட்டா அப்படின்னு சொல்றோம். அதாவது நத்தம் நிலத்தில் உள்ள இந்த ஏரி, குளம், வீடு, தெரு என பிரித்து வரைபடம் உருவாக்கி புதிய சர்வே எண்களை கொடுத்து நத்தம் நிலவரி திட்ட பட்டாவாக அளிக்கப்படுவதாகவும், சாலைகள், குளங்கள் உள்ளிட்ட பகுதிகளை தக்க முறையில் ஆவணப்படுத்தி நத்தம் நிலவரி திட்டத்தினை செயல்படுத்த அந்த நிலத்தில் குடியிருப்பவர்களுக்கு அரசு பட்டா வழங்குவதன் மூலம் நிலவரி விதிப்புகள் கொண்டு வரப்படுகிறது.
மேலும் என்ன சொல்றாங்கன்னா, மேற்கண்ட பட்டாவில் உள்ள பெயர்கள், அளவுகள் ஆகியவற்றில் திருத்தங்கள் கண்டறியப்பட்டு அவை தெரிவிக்கப்படும் நிலையில் தக்க திருத்தங்கள் மேற்கொள்ளப்படலாம் என்ற அடிப்படையில் அது தோராய பட்டா அப்படிங்கிறத சொல்றோம். இதே பார்த்தீங்கன்னா நில சர்வேயரை கொண்டு ஒரு நிலங்களாக அல்லது வீட்டு மனைகளாக அளந்து ஒவ்வொருவருக்கும் இந்த பட்டா வழங்கப்படும். இந்த தோராய பட்டாக்களில் நில உரிமையாளர் பெயர், தந்தை பெயர், தீர்வை, அளவுகள் தரப்பட்டிருக்கும். நார்மல் பட்டா எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். இதில் பிழைகள் ஏதாவது இருந்தால் 45 நாட்களுக்குள் தாசில்தார் அலுவலகம் சென்று மாற்றிக்கொள்ள வேண்டும். பிழைகளை திருத்துவதற்கு கால அவகாசம் தரப்படும் என்றாலும் இது ஒரு தற்காலிகமான பட்டா ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் இந்த தோராய பட்டா வைத்துள்ள அனைவருக்கும் இ-பட்டா வழங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாக அமைச்சர் திரு KKSSR Ramachandran சட்டப்பேரவையில் நேற்று அதிரடியாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த அறிவிப்பு வந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தோராய பட்டா வச்சிருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து சரியான அளவுகள், சரியான அந்த நத்தமிழனுடைய அளவுகள் சர்வேயர் வச்சு அவங்களே கவர்மெண்ட்டே வந்து அளந்து எல்லாமே பண்ணி அளவுகள் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி இன்கேஸ் பிழை இருந்ததுன்னா கரெக்ட் பண்ணிட்டு அதை வந்து தூய பட்டாவாக மாற்றி அதை வந்து இ பட்டாவாக அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு கொண்டு வர போடக்கூடிய ஒரு திட்டம் தான் இது. கண்டிப்பாக அதை அடுத்த வருஷத்துல எல்லாருக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எத்தனை பேர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த தகவல் முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.